இன்றைக்கி நம்ம சனாதனி சமையலில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான கேரளா ஸ்டைல் மீன் பொழிச்சது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொரிச்ச மீனை மசாலா கூட வாழை இலையில சூடு பண்ணி அந்த தொக்கை வெள்ளை சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீன் பொரிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், வறுவலுக்கு தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம மசாலாவை நல்லா கலந்து மீனில் தடவி விட்டுறலாம். மீன் பொழிச்சது பண்ணுறதுக்கு நம்ம சின்ன சின்ன மீன் துண்டு கூட எடுத்துக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி பெரிய மீனை பார்த்து எடுத்துக்கோங்க. நான் சங்கரா மீனை பெருசாக பார்த்து ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். மசாலாவை மீனில் நல்லா தடவியாச்சு. ஒரு இருபதுலேருந்து அரை மணி நேரத்துக்கு மீனை இப்போ ஊற விட்டுறலாம். ஒரு பேனில் மீன் பொரிக்க தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் இன்னும் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். எண்ணெய் காஞ்சதும் மசாலா தடவி ஊற வச்ச மீனை இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். மீனை நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வறுத்து எடுத்து வச்சிருங்க. மீன் வறுத்த அதே எண்ணெயில் பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் வந்து பல்லாரி வெங்காயத்தை மீடியம் சைஸாக பார்த்து ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுருங்க. நான் ரெண்டு வெங்காயத்துக்கு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டை பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். தக்காளியை சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு கீரி வச்ச பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலா நல்லா கலந்து வரட்டும். கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நான் சாதத்தில் தொக்கை வந்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுனால தாராளமாகவே தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. தொக்கு வந்து நமக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போது கொத்தமல்லியை தூவி இறக்கிருங்க. வாழை இலையை இந்த மாதிரி நெருப்பில் காமிச்சு சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு மடிக்கும் போது இலை வந்து கிளியாமல் வரும். இந்த மாதிரி மூணு பக்கம் நூலை வச்சு அது மேலே நம்ம சூடு பண்ணி வச்சுருந்த இலையை இப்போ வச்சிடலாம். ரெடி பண்ணி வச்ச தொக்கை இந்த மாதிரி இலையில வச்சு லேசாக பரப்பி விடுங்க. லேசாக பரப்பி விட்ட தொக்கு மேலே பொரிச்சு வச்ச ஒரு மீனை வச்சு மீனுக்கு மேலே கொஞ்சம் தொக்கு வச்சிருங்க இந்த மாதிரி. இப்போது இலையை வந்து பொறுமையாக நாலு பக்கமும் பொட்டலம் மாதிரி இப்போ மடிச்சுக்கலாம். பொட்டலம் மாதிரி நம்ம மடித்தாச்சு. இப்போ வந்து மூணு பக்கம் இருக்கிற நூலையுமே கட்டி விட்டுருங்க. ரெண்டு மீனையுமே வாழை இலையில அதே மாதிரி கட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் தண்ணி எதுவும் சேர்க்காம. இப்போ இந்த ரெண்டு பொட்டலத்தையுமே சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சு சூடு பண்ணிக்கோங்க. மூணு நிமிஷம் கழித்து இதை வந்து இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுறலாம். அது ஒரு மூணு நிமிஷத்துக்கு சூடாகட்டும், போதும். நல்லா சூடாயிரும். அவ்வளோதான். அப்படியே நீங்கள் இதை சூடாக எடுத்து வச்சிடலாம். சுற்றி நம்ம கட்டி வச்சுருந்த நூலை மட்டும் கட் பண்ணிவிட்டு பிரித்து பாருங்கள்.
நல்லா சுட சுட அப்படியே சாப்பிட கொடுங்க. வறுத்த மீன் தொக்குலையும் வாழை இலையோடையும் நல்லா ஊறி வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு சாதத்தில் இந்த தொக்கை பெரட்டி மீனோட சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.